வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மெக்கல் நாயக்கன்பட்டி அந்த கிராமத்துக்கு வந்திருக்கோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி முசிறி ஏலூர் பெட்டி, அதுக்கு அடுத்தாப்புல இந்த மெக்கல் நாயக்கன்பட்டி நாமக்கல் போகிற ரோட்டில் இருக்குது. அங்கே வந்து ஒரு மல்லிகைப்பூ தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். என்னடா மல்லிகைப்பூ தோட்டம்னு சொல்லிட்டு வெறும் காடை காட்டுறேன்னு நினைக்காதீங்க. போன வாரம் வரைக்கும் கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இதில் மல்லிகைப்பூ தோட்டம் இருந்திருக்கு. சுமார் ஒரு நாலு ஏக்கருக்கு இருந்திருக்கு. டெய்லி ஒரு இரநூறு கிலோ பூ வந்துருந்துருக்கு. அந்த இடம் வந்து ஒரு குத்தகையில் எடுத்து மல்லிகைப்பூ தோட்டம் போட்டு பார்த்துருக்காரு. குத்தகை காலம் முடிஞ்சோடனே ஓனர்கிட்ட பேசி அந்த இடத்துக்காரர்கிட்ட பேசி அந்த தோட்டத்தை ஒப்படைக்கிறதுக்கு பதிலாக அந்த தோட்டத்தை அவரே அழித்து முடிச்சுட்டு போயிருந்திருக்காரு. அதில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நினச்சுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இந்த வேரை பார்த்தீங்களா, அந்த செடி தான், அந்த மல்லிகைப்பூ செடி தான். பாருங்க, நம்ம இந்த தூரமே பாருங்களேன், கரெக்டாக ஒரு வாரம் தான். அதான் மனுஷன் ஏன் இப்படி பண்ணாருன்னு தெரியல. அது ஏதாவது பேசி அந்த இடத்து ஓனர்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணியிருந்திருக்கலாம். தோட்டத்தையே அழிச்சிட்டு போயிட்டாரா நைட்டோட நைட்டாக. ஆனால் இது யார் மேலே தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஒரு நாலு ஏக்கர் தோட்டம் டெய்லி ஒரு இரநூத்தம்பது கிலோ முந்நூறு கிலோ பூத்துருக்கு. ஒரு எழுபது எண்பது பேர் இதில் வந்து வேலையும் பார்த்துருக்காங்க, பூ எடுத்திருக்காங்க. ரெகுலராக எழுபது எண்பது பேர் பூ எடுத்திருக்காங்க போல. உதாரணத்துக்கு தோட்டம் இப்படி தான் இருந்திருக்கும். அது இந்த தோட்டம் இல்லை, நான் மேலே போட்டிருக்க வீடியோ வந்து இந்த தோட்டம் இல்லை, ஆனால் இப்படி தான் இருந்திருக்கும். அவங்க சொல்கிறத வச்சு பார்க்கும்போது தோட்டம் இப்படி தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ வந்து இணைச்சிருக்கேன். பாருங்களேன், அந்த கிண்டு கிண்ட கீழே அந்த பச்சை கூட என்ன மாறல பாருங்க. அது ஒரு பெரிய ஒரு ஒரு சங்கட்டமான ஒரு விஷயம். ஒரு மனுஷன் ஒரு தோட்டத்தை உருவாக்குறது எவ்வளோ கஷ்டங்கிறது அந்த லைனில் உள்ளவருக்கு தான் தெரியும். யாருக்கு இந்த தாச்செடியை உற்பத்தி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். ஒரு சின்ன செடியை வாங்கி கொண்டு போய் வச்சு அது இவ்வளோ பெருசாக உற்பத்தி பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்கிறது தாச்செடியை வச்சு பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இந்த மனுஷன் அப்படி தான் பார்த்துருப்பாரு. ஆனால் எப்படி அழிச்சாரு அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியல. நிச்சயமாக திரும்ப ஒரு வாட்டி சொல்கிறேன், மேலே ஒரு சைடில் உள்ள வீடியோ இந்த இடத்துல உள்ளது இல்லை, வேறு தோட்டத்தில் உள்ள வீடியோ. இப்படி தான் இருந்திருக்குங்கிறதுக்காக நான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோ போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. மனுஷன் அப்படியே வெட்டி வெட்டி வரப்பில் தூக்கி குமிச்சிட்டு போயிட்டாரு. இங்கே பாருங்களேன், அந்த உள்ள கூட இன்னும் அந்த பச்சை காயில் அந்த பச்சை உள்ளே இருக்கு பாருங்க பாருங்க. நிச்சயமாக நம்ம யாரையும் குற்றம் சொல்கிறதுக்கு வரல. ஆனால் இது வந்து தாச்செடியை அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறது வந்து மெயினாக அதுதான் நம்மளுடைய பேச்சாக இருக்குமே தவிர மற்றபடி யாரையும் குற்றம் சொல்கிறோங்கிற எண்ணம் நம்ம கிடையாது. ஆனால் அந்த லேண்ட் ஓனரு ப்ளஸ் வந்து குத்தகைக்காரங்க அவங்களுக்குள்ள வந்து ஒரு பரஸ்பரமான பேச்சுவார்த்தை பண்ணி ஒரு எக்ரிமெண்ட் போட்டு எழுதி செடியை விட்டுட்டு போகிறதா இல்லை தொடர்றதா அப்படிங்கிறதெல்லாம் கிளியர் பண்ணி பண்ணணும். இதெல்லாம் வந்து ஒரு ஏற்றுக்கிற முடியாத ஒரு செயல்.
நிச்சயமாக அவங்க தோட்டத்தை அவங்க அழிச்சிட்டு போனதாக சொல்லலாம். இருந்தாலும் அந்த மாதிரி தோட்டம் வச்சு பார்க்குறவனுக்கு வேதனையாக தான் இருக்கும். இருந்தாலும் சேர்ந்து தான் அந்த தோட்டத்தை வச்சு பார்த்துருக்காரு. இருந்தாலும் ரொம்ப வேதனைப்படத்தான் செய்கிறாரு. இதில் என்னோட தவறு எதுவுமே இல்லை, நான் அவனை எவ்வளோ தடுத்தேன், அந்த அவரை எவ்வளோ தடுத்தேன் அந்த மனுஷனை, என்னால் அந்தால ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே என்னால் தடுக்க முடியலன்னு சொல்லி இவர் சொன்னார். இவரும் ஒரு சில கருத்துக்கள் சொன்னார். நான் அதை அந்த பதிவில் போடலை. ஏன்னா அது நாளைக்கே அவருக்கு அதை வச்சு ஒரு பிரச்சனை வருங்கிறக்க நான் யாரை பற்றி என்ன சொன்னாருங்கிறதெல்லாம் கேட்டு போட விரும்பலை. இதோட முழு கவனம் என்னென்னா, குத்தகைக்கு தோட்டம் எடுக்கிறவங்களும் சரி, குத்தகைக்கு விடுற ஓனரும் சரி, இதை வந்து கிளியராக பேசி முடித்து கிளியராக ஒரு எக்ரிமெண்ட் போட்டுக்கிறணும். இவர் தான் இந்த தோட்டத்தை வந்து சேர்ந்து வேலை பார்த்தவர், மருந்தடித்து பராமரித்தவர், குத்தகை எடுத்தவர், இவரும் சேர்ந்து தான் இந்த தோட்டத்தை பார்த்துருக்காப்புல. இப்போ இதில் திரும்ப அந்த லேண்ட் ஓனர் வந்து திரும்ப இதில் மல்லிகை செடியை வச்சு பார்க்க போகிறேன்னு சொன்னார். சரி பரவாயில்ல, இதுக்கெல்லாம் கிளியர் பண்ணிட்டு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். இங்கே பாருங்களேன், அப்படியே இருக்குது அந்த பச்சை. கரெக்டாக ஒரு வாரம் தான் அதான் இது நடந்தது. மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு செயல் தான். சரி பார்ப்போம். நாலரை ஏக்கர்னு சொன்னாப்புல, நாலு ஏக்கர்லேருந்து நாலரை ஏக்கருன்னு சொன்னாப்புல. பெரிய விஷயம். நாலு ஏக்கர் உற்பத்தி பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். நடத்தி முடிச்சுட்டு ஈஸியாக மனுஷன் போயிட்டார். இங்கே பாருங்க, அவர் உற்பத்தி பண்ணார் தான், அவர் தான் உருவாக்குனார், அவரே அழிச்சிட்டு போயிட்டார். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.